அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் பிரபு. கும்பகோணத்தில் நாங்கள் கடை வச்சுருக்கிறோம். எங்கள் கடை பேர் அம்மா பொண்ணு டிரேடர்ஸ். நானும் ஒரு இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். இயற்கை விவசாயம் சம்மந்தமாக உள்ள மீன் அமிலம், பஞ்சகாவியம், பூச்சி விரட்டி இதெல்லாம் நாங்கள் சொந்தமாகவே தயாரித்து இயற்கை விவசாயிங்களுக்கு நாங்களே குறைந்த விலையில் தரமாக நாங்கள் விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் எங்கள்கிட்ட பாரம்பரிய ரக விதை நெல்லும் எங்கள்கிட்ட கிடைக்கும். அதை ம பாரம்பரிய நெல்லுலேருந்து மதிப்பு கூட்டல் பண்ணி அரிசி நாங்கள் குறைந்த விலையில் கொடுத்துட்ருக்குறோம். இது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு தேவையான விதை உரத்துக்கு விதை விதை பாய், நெல் விதை பாய், பசுமை நிழல் வலை, பச்சை Green Shade Net, அப்புறம் Tarpaulin, ஹோஸு, விவசாய சம்மந்தமான இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். நல்லா தரமாகவும் இருக்கும். இது மீன் அமிலம். மீன் அமிலம் இப்போ எல்லாருக்குமே ஓரளவு மீன் அமிலம் எப்படி தயார் பண்ணுறது எல்லாமே யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. நல்லா தரமாக இருக்கும். நாங்கள் வந்துட்டு இதுக்கு போடுற சர்க்கரை வந்துட்டு இயற்கை விவசாயம் செய்த கரும்புலேருந்து வர சர்க்கரையில் தான் நாங்கள் மீன் அமிலமும் தயார் பண்ணுறோம். நல்லா தரமாக இருக்குது. இங்கே எங்கள் ஏரியாவில் எல்லாருமே எங்கிட்ட தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க, நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இதை தாண்டி மற்ற பகுதியிலேருந்து வந்து எங்கள்கிட்ட வாங்கிட்டு இருக்கிறாங்க மீன் அமிலம். அது இதே போல் பஞ்சகாவியமும் என்னோடய நண்பர் பண்ணையிலேருந்து வருது. இது இயற்கை விவசாயம் பண்ணுற அவங்களே தயார் பண்ணி கொடுக்குறாங்க. மீன் அமிலம், பஞ்சகாவியம், பூச்சி வட்டி நாங்களே செய்கிறோம். அப்புறம் மண்புழு உரம், மாடி தோட்டத்துக்கு தேவையான மண்புழு உரமும் எங்கள்கிட்ட இருக்குது. அது நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து தான் கொண்டு வரோம். அது மண்புழு உரம் நல்லா மா இங்கே உள்ள மாடி தோட்டத்தில் காய்கறி செய்கிறதுக்காக எல்லாருமே எங்கள்கிட்ட மண்புழு உரம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதை நெல் விதைப்பாய். இது நாற்றாங்கல் ரெடி பண்ணதுக்காக சேத்துளவெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கு மேலே இந்த ஷீட்டை விரித்து விட்டு இந்த ஷீட்டை விரிச்சுட்டு இதுக்கு மேலே சே சேர்த்து கொஞ்சம் தொழு உரம் போட்டுட்டு மேலே நம்ம பாரம்பரிய விதைகளை தூவி விட்டோம்னா முளைப்பு திறன் நல்லா அருமையாக வரும். இந்த வேர் வந்து தரையில் போகாமல் இருக்காக தான் இந்த ஒரு லேயர் நம்ம போடுறோம். இது வந்து ஒரு சிப்பத்துக்கு ஒரு கிலோ போ தேவைப்படும். இதில் பச்சை பச்சை பாய் உண்டு. பச்சை வந்துட்டு இதை விட இன்னும் கொஞ்சம் மெலுசாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எண்ணூறு கிராம் போதும். ஒரு சிப்பை விதை நெல்லுக்கு எண்ணூறு கிராம் போதும். சேம் அதே போல் தான் இந்த விதைப்பாயுமே. இப்போ எப்படின்னா இது இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்னா இது போட்டுட்டு மேலே வந்து வைக்க தூவும். ஏன்னா ஒரு கத கதப்பு வேணும், முளைப்பு நல்லா வரணுங்கிறதுக்காக வைக்க தூவுவோம். இப்போ அதுக்கு பதிலாக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஷேர்நெட் இருக்கு இல்லைங்களா, பசுமை நிழல் வலை ஷேர்நெட்டு, அது வந்துட்டு இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வெயிலில் தடுத்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் உள்ளே கொடுக்கும். அந்த வைக்கல் என்ன செய்யுமோ அந்த கான்செப்ட் தான். ஸோ அதுலேயும் முளைப்பு திறன் சூப்பராக வரும். அதுக்கு ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா அதை நம்ம எடுக்க சிரமமாக இருக்கும். வைக்கல் வந்து தூள் தூளாக இருக்கும், எடுக்க சிரமமாக இருக்கும். இன்னொன்று வந்து கலப்பும் அதில் வரும். அந்த வைக்கல் உள்ள நெல் மூலிமா கலப்பு முளைப்பு முளைப்பு வரும். அது தடுக்கிறதுக்காக இந்த ஷேர் நெட்டு நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே மொத்தமாக எடுத்து விட்டோம்னா வைக்க எடுத்துட்டோம்னா சிரமம் இல்லாமல் இருக்கும். அது இங்கே தஞ்சாவூர் மாவட்டத்தில் நாங்கள் சம்ருத்திங்கிற பிராண்டுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துருக்குறோம். ஸோ அதில் வந்துட்டு நான் இப்போ சம்ருத்தி பிராண்டுக்கு வந்துட்டு இருக்கிற மெட்டீரியல் எல்லாமே ரொம்ப தரமாகவும் இப்போ அதில் எந்த விதமான பிளாஸ்டிக் வா வாடையும் இல்லாமல் இருக்கும். இந்த சமுர்தி ஐட்டத்தில் நான் இது பால் கேனு, குடம், அன்னக்கூடை, மண் சட்டி, இது எல்லாமே தரமாக இந்த பொருளை வாங்கி நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் எடுத்து தஞ்சாவூர் மாவட்டம் ஃபுல்லாக நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். பால் கேன் வந்துட்டு நல்லா தரமாக இருக்கும். Brand name Samruddhi. இதில் வந்துட்டு அளவு வந்து மூணு லிட்டர், ஐந்து லிட்டர், ஏழு லிட்டர், பத்து லிட்டர், பதினைந்து லிட்டர், இருபது லிட்டர், முப்பது லிட்டர், நாற்பது லிட்டர் வரைக்கும் உண்டு. இந்த ஏரியாவில் உள்ள பால் வியாபாரம் பண்ணுற அனைவரும் எங்கள்கிட்ட தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா தரமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வர வச்சுட்டு இருக்கிறாங்க. இது இல்லாமல் குடமும் உண்டு. இந்த சமுர்தி பிராண்டில் குடம் இருக்குது. குடம் நல்லா வெயிட்டாக இருக்கும். பால்கனில் எந்த அளவுக்கு நம்ம குடிக்கிற பொருளுங்கிறனால அந்த உள்ள த்ரீ த்ரீ லேயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதேமாரி குடத்துலையும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். ஸோ தவறுதலாக கீழே வந்தாலும் உடையாது, அன்பிரேக்கபிள் தான். குடத்துலையும் மூணு சைஸும் உண்டு. பத்து லிட்டர், பதினஞ்சு லிட்டர், பதினேழு லிட்டர். எங்கள் அந்த சமுர்தி பிராண்டில் வந்துட்டு ஹோஸும் உண்டு. ஹோஸு வந்துட்டு அரை இன்ச்சு, முக்கால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு, அப்புறம் நாலு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு, ஆறு இன்ச்சு. ஸோ விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து வகையான சைஸ் உள்ள ஹோஸும் உண்டு. அது இது வந்து ப்ரைடட் ஹோஸு, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது வந்துட்டு மூணு இன்ச்சு ஹோஸு, இது நல்லா வாங்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா தரமாக இருக்குன்னு சொல்லி. இந்த வலை வந்துட்டு இப்போ முன்னாடி மீன் வலை தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லா விவசாயத்துக்கு பயன்படுத்துறதுனால இதை ஆட்டு வலைங்கிறோம், கோழி வலைங்கிறோம். நம்ம வந்துட்டு தேவையானதுக்கு எதுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை கூட்டுக்கிறோம். அது இது ஆடு வந்து உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக ஆட்டு வலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இன்னொன்று கோழி பண்ணையில யூஸ் பண்ணுறாங்க. இதோட கொஞ்சம் கண்ணு சைஸ் சின்னதாக இருக்கும். அது கோழி குஞ்சு வெளில போகாமல் இருக்கிறதுக்காக, இப்போ வெளியில் உள்ள விஷமுள்ள சில கிருமி உள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அதுக்காகவும் யூஸ் பண்ணுறாங்க. அது கோழி வலை. இப்போ இது இல்லாமல் மீன் வலையும் நம்ம வச்சுருக்கிறோம். மீன் பிடிக்கிறதுக்கு உள்ள மீன் வலையும் உண்டு. இது Tarpaulin. Tarpaulin வந்து சமுர்திலையும் Tarpaulin உண்டு. சுப்ரீம்லேயும் நாங்கள் கம்பெனிலேருந்து வாங்கி ஹோல்சேல் பண்ணுறோம். நல்ல குவாலிட்டியாக இருக்கும். முடிஞ்ச வரை விலை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு விலை மலிவில் தான் கொடுத்துட்ருக்குறோம். கஸ்டமர் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க எங்கள்கிட்ட. எங்கள்கிட்ட தார்பாய் இந்த ஹெச்டிபி குவாலிட்டி உண்டு. நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து இரநூத்தி எண்பது ஜிஎஸ்எம். இது வந்து உங்களுக்கு வளைஞ்சும் கொடுக்கும். சப்போஸ் நம்ம நெல் கொட்டி வைக்கிறோம் அப்படின்னா ரிவர்ஸில் வண்டி டிப்பர் கொட்டும்போது வண்டி வந்து தான் ஆகணும். அப்போ வந்து டயரு வந்து படும்போது ச குவாலிட்டி இல்லாத தார்பாயெல்லாம் கிளியும் கி நசுங்கும். இது வந்து நம்ம நல்லா வளைஞ்சு கொடுக்கும். விவசாயிங்க வாங்கிட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே ரெஃபர் பண்ணுறாங்க. அந்த கடைக்கு போங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்ட்டு. இந்த மெட்டீரியல் நல்லா இருக்கும். இது.
வேறு எங்கேருந்து கேட்டாலும் நாங்கள் அதை டெலிவரி உங்களுக்கு அனுப்பிச்சுடுவோம். நாங்கள் ரெயின் கோட்டு ரீலுங்கிற பிராண்டுக்கு நாங்கள் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிபியூட்டர். நல்லா குவாலிட்டியாக இது ரீலுங்கிற பிராண்ட் ரெயின் கோட்டு நம்ம ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அதில் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் உள்ள சைஸ் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. சமுருதியில் அன்னக்கூடையும் உண்டு. அளவு வந்து மொத்தம் மூணு சைஸ் உண்டு. பன்னெண்டு லிட்டர், பதினாறு லிட்டர், ப பதினாறு லிட்டர், இன்னொன்று வந்து இரு இருபத்தி மூணு லிட்டர். இது வந்து சின்ன சைஸு, இது மீடியம் சைஸ். இது இது அன்னூரில் பெரிய சைஸ். நல்லா வளைஞ்சு கொடுக்கும். தவிர கீழே விழுந்தாலும் உடையாது, அன்பிரேக்கபிள் தான். இதில் டப்பு இப்போ அடுத்து இதுக்கு அடுத்து உள்ள சைஸ் வந்துட்டு டப்பு, இது முப்பது லிட்ரு வரும். இதுலேயே வந்துட்டு அடுத்து நாற்பது லிட்டர் இருக்குது, அறுபது லிட்டர் இருக்குது, நூற்றி பத்து லிட்டர் வரைக்கும் உண்டு. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இது மேலே ஏறி நிற்கலாம் அப்படி. என்னோடய வெயிட் வந்து எண்பத்தஞ்சு கிலோ. தாராளமாக நிற்கலாம், ஒன்றும் ஆகாது, உடையாது, அன்பிரேக்கபிள். இதுதான் அது வண்டி ஏற்றி காமிச்சிருக்கிறாங்க, வீடியோவும் இருக்குது. நீங்கள் சமுர்தி அன்பிரேக்கபிள் வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும். சாதாரண ஒரு எந்த சட்டியில் வண்டி ஏறினாலும் ஏறி வளைஞ்சு கொடுக்குமே தவிர உடையாது. அதே போல் சமுர்தியில் பக்கெட்டும் உண்டு, எல்லா அளவுகளுமே உண்டு. அஞ்சு லிட்டர், பத்து லிட்டர், பதினஞ்சு லிட்டர், மூணு சைஸ்லேயுமே அளவு உண்டு. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸு எல்லாருமே வாங்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக தான் போகிறாங்க. மெட்டீரியல் நல்லா இருக்குது அப்படின்ட்டு திருப்பி திருப்பி வருவாங்க. ஆனால் இதே பொருளை வாங்க வரமாட்டாங்க. இப்போ இன்றைக்கி இந்த சைஸ் ப பக்கெட் வாங்கினா அடுத்து வந்து குடம் வாங்க தான் வருவாங்களே தவிர திருப்பி இதேமாரி பக்கெட் வாங்க வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். மாடி தோட்டத்துக்கு தேவையான பொருட்கள் எங்கள்கிட்ட கிடைக்கும். அதில் வந்து இந்த க்ரோ பேக் இருக்கு இல்லைங்களா, இது வந்து மொத்தம் இரநூத்தி இருபத்தஞ்சி ஜிஎஸ்எம், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பல சீதில் கிளியாது. வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே பயன்படுத்தினவங்களாம் திருப்பி திருப்பி வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதில் இந்த சின்ன சைஸில் இருந்துட்டு கீரைக்கு, வெண்டை, பாவை, ஸோ அதுக்காக செடி முருங்கை முத கொண்டு போடுறாங்க. இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது பெரிய சைஸ். இது இங்கே சமுர்தி ஐட்டத்துலேயும் இந்த போட்டு இருக்குது. ஸோ இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பிளாஸ்டிக்கோட எதுவுமே வராது, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது ஏறினாலும் உடையாது. சில பிராண்டெல்லாம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ரூபால தான் ரேட்டு இருக்கும். ஆனால் அது வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் வாடை வரும், ஒரு வெயில் ஒரு மழை அதுவே உடஞ்சிரும். ஆனால் இந்த சம்ருதி பிராண்டு போட்டு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் உடையாது. வந்துட்டு கும்பகோணத்துலேருந்து கும்பகோணம் எங்களுக்கு மடத்து தெரு பக்கத்தில் காமாட்சி ஜோசி தெரு. அங்கே வந்துட்டு city union bank, city union bank அருகில் தான் நாலு பில்டிங் தாண்டி எங்கள் கடை இருக்குது. கடை பேர் அம்மா பொண்ணு டிரேடர்ஸ். எங்களோட contact number six three seven nine five three eight six eight six. நன்றி.